Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஆன்மீக தகவலில் கல்லுப்பில் இந்த ஒரு பொருளை மறைச்சி வைங்க. நீங்கள் நினைக்கிறது நடக்கும், கேட்டது கிடைக்குங்க. அது என்ன பொருள், அது எப்படி வைக்கணும் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ரொம்ப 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 சக்தி வாய்ந்த பரிகாரம், அதே சமயம் மிகவும் எளிமையான பரிகாரங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் ஒரு தரம் செஞ்சு பாருங்கள். நீங்கள் அந்த ஒரு தரம் செய்கிறதுக்குள்ளே நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்களோ அது கண்டிப்பான முறையில் நடந்துகிட்ருக்குங்க. அப்படி உங்களுக்கு கால தாமதம் ஆகுது அப்படின்னா நீங்கள் அடுத்த மாதம் கூட செய்யலாங்க. ஒரு மூணு மாதத்துக்குள்ளே, குறைந்தபட்சம் மூணு மாதத்துக்குள்ளே நீங்கள் நினச்சது கண்டிப்பாக, அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் கண்டிப்பான முறையில் நடந்தே தீருங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்போர்ட்டும் தாங்க எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வசம்பு வாசம் வீசும். கல்லுப்பில் வசம்பு போட்டு வச்சிங்க அப்படின்னா நடக்கிற மேஜிக் உங்களால் வந்து நம்பவே முடியாதுங்க. பண வரவுக்கு சூப்பர் டிப்ஸுங்க. வீட்டில் வந்து சில குறிப்பிட்ட பொருட்களை வச்சுருக்கிறதுனால வறுமை நீங்கி குடும்பத்தில் சுபிக்ஷம் தழைக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இதற்குரிய காரணத்தையும் நம்முடைய முன்னோர்கள் அன்னைக்கே சொல்லிட்டு போயிருக்காங்க. வீட்டில் வந்து செல்வம் தழைக்கணும் அப்படின்னா மணி பிளான்ட் போன்ற செடிகளை வளர்க்குறது வழக்கங்க. அதே போல் வீட்டில் பூஜை அறை, பணம் வைக்கிற இடம், இதிலெல்லாம் வந்து பண கஷ்டம் தீரணும் அப்படின்னா மங்களகரமான பொருட்களை நிலையாக நம்ம வந்து வச்சுருக்கணுங்க. அதுலேயும் முக்கியமாக நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும் பொருட்களையும் தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் பொருட்களையும் வீட்டில் வச்சுருந்தாலே குடும்பம் வந்து வறுமையில் சிக்காமல் அல்ல அல்ல செல்வம் பெருகி கொண்டே இருக்குமாங்க. அப்படி பெரிதும் நம்பப்படுற ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தா வசம்பு. இதை வசம்புன்னு கூட சொல்ல மாட்டாங்க, பேர் சொல்லாதது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லார் வீட்லேயும் வந்து இந்த பேர் சொல்லாதது கண்டிப்பான முறையில் இருக்குங்க. இது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த பொருள். அதோட செல்வத்தை ஈர்க்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. அடுத்து வந்து கல்லுப்பு. கல்லுப்பு மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது. உப்பு இல்லாத பண்டம் குப்பையில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு இந்த உப்பு இருந்தால் தான் அது சுவையை சேர்க்குங்க. அதே மாதிரி மகாலட்சுமி அம்சம் பொருந்திய இந்த கல்லுப்பு நம்ம வீட்டில் நிறைஞ்சிருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வம் நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நாம் செய்ய போகிற பரிகாரத்திற்கு இந்த ரெண்டு பொருட்கள் தாங்க தேவை. கல்லுப்பும் அந்த பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லக்கூடிய வசமம், இந்த ரெண்டு பொருட்கள் தேவைங்க. என்னைக்கு செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில செய்யலாங்க, செவ்வாய்க்கிழமையில செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷங்க. வெள்ளி செவ்வாய் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யலாம். முடியாதவங்க மாலை ஆறு மணிக்கு மேலே வீட்டில் தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. இதை செய்யும்போது குறிப்பாக யாரும் பார்க்கக்கூடாதுங்க. வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வெளி ஆளுங்களாக இருந்தாலும் சரி, யாருமே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும்போது பார்க்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஒரு மண் பவுல், இந்த மாதிரி ஒரு மண் பவுல் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்ணாடியில் ஒரு சின்னதாக பக்கத்தில் வச்சுருக்கிறேன் பாருங்கள், அந்த மாதிரி சின்னதாக ஒரு பவுல், கண்ணாடியோ மண் பவுலோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த மண் பவுல் தான் எடுத்துருக்கிறேன். அது வந்து குல்ஃபி வாங்கிட்டு வந்ததுங்க. அதை சுத்தமாக கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. Red colour pen, marker, sketch pen எதுலையாவது இந்த நம்பர் ஃபைவ் டூ ஜீரோ எழுதிட்டு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, எனக்கு வந்து வியாபாரம் நல்லா நடக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு நான் எழுதியிருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தேவையோ, கல்யாணம் நடக்கணும், வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அந்த தேவையை அந்த ஃபைவ் டூ ஜீரோன்னு எழுதிட்டு அதுக்கு கீழே அதை எழுதி வச்சுக்கணுங்க. இதை எழுதும் போதும் இந்த பரிகாரம் செய்யும் போதும் வீட்டில் இருக்கிறவங்களும் வெளியாட்களோ யாருக்கும் தெரியக்கூடாது, யாரும் பார்க்கக்கூடாது. இந்த பரிகாரத்தில் இருக்கிற ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்னா அது இது ஒண்டி தாங்க, மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. இதை வந்து யாருக்கும் தெரியாமல் செய்த செய்தால் மட்டுமே இதுக்கு வந்து உடனே நமக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ அதெல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிடணும். ஒரே ஒரு துண்டு வசம்புங்க, பெருசாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க, ஒரு சின்ன துண்டு இருந்தாலே போதுங்க. அதுக்கடுத்து நாம் எடுத்துக்கிற மண் பவுலோ இல்லை வந்து கிளாஸ் பவுலோ எதுவாக இருந்தாலும் அதை பின்பக்கமாக திருப்பி நீங்கள் ரெட் கலர் ஸ்கெட்ச் பென்னு மார்க்கர் எதில் வேணாலும் எழுதலாம். நான் வந்து கொஞ்சம் குங்குமம் பன்னீர் போட்டு குழச்சி அதில் வந்து இந்த நம்பர் எழுத போகிறேங்க. அதாவது செவன் ஃபோர் ஒன் இந்த நம்பர் எழுதணுங்க. இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த ரெண்டு நம்பரும் அந்த கல்லுப்பும் வசம்பும் தான் நாம் வைக்கிற வேண்டுதலை நிறைவேற்றி கொடுக்குற சக்தி உடையதுங்க. குறிப்பாக இந்த angel number, money attractive number அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்பரை கீழவும் மேலவும் எழுதி அதுக்கு நடுவில் கல்லுப்பும் வசம்பும் வைக்கும்போது நாம் வைக்கிற வேண்டுதல் அந்த மகாலட்சுமி தாயாரோட அருளால் கண்டிப்பான முறையில் நடந்தே தீருங்க. இது ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயம். ஒரு தரம் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதுக்கப்புறம் எழுதிட்டு அதை அப்படியே எடுத்து உப்பு அது ஃபுல்லாக நிறச்சி போடணுங்க. ஃபுல்லாக உப்பு போட்டுட்டு அதுக்கு நடுவில் அந்த வசம்பை வந்து நல்லா உள்ளே கொஞ்சமாக தெரிகிற அளவுக்கு, வெளியே வந்து ஒரே ஒரு சின்ன பார்ட்டு தெரிகிற அளவுக்கு உள்ளே நல்லா குத்தி விட்டுட்டு நம்ம எழுதி வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா பேப்பர், அந்த பேப்பரையும் அந்த வசம்புக்கு பக்கத்துலேயே நல்லா உள்ளே அழுத்தி விட்டுணுங்க. பாதி அழுத்துனா கூட போதுங்க. இது மாதிரி செஞ்சுட்டு இதை எங்கே வைக்கணும் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதை வந்து யாரும் பார்க்காத அளவுக்கு, வெளியாட்கள் யாராவது வந்தாலும் இது என்ன அப்படின்னு பார்க்காத அளவுக்கு ஒரு பூஜை ரூமில் மறைவான இடத்துல இல்லை வந்து படங்களுக்கு பின்னாடி கூட அதை வச்சிடலாங்க. யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது அப்படின்றது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். வச்சுட்டு அதை அப்படியே நம்ம வந்து பூஜை அறைக்கு நம்ம டெய்லி பூஜை செஞ்சாலும் சரி, இல்லை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை செஞ்சாலும் சரி, கற்பூர ஆரத்தியோ ஊதுவத்தியோ சாம்பிராணியோ காட்டும்போது அந்த படங்களுக்கு மத்தியில் இருக்கிற அந்த உப்புக்கும் காட்டணும். அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே செய்யணுன்ற அவசியமே கிடையாதுங்க.
மாதத்துக்கு ஒரு முறை இந்த மண் பாத்திரத்தை வெளியே எடுத்து அதில் இருக்கிற உப்பு வசம்பு ரெண்டுத்தையும் எடுத்து கால்படாத இடத்துல போட்டுட்டு அந்த பேப்பரையும் கிழித்து கால்படாத இடத்துல போட்டுட்டு மறுபடியும் நம்ம இந்த உப்பு பரிகாரத்தை செஞ்சு வைக்கலாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுருந்தீங்க, அந்த ஒரு மாதத்துக்குள்ளே நடந்துருச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நீங்கள் வேறு ஒரு கோரிக்கை வச்சு மறுபடியும் அந்த உப்பு பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை நீங்கள் எழுதி வச்ச பரிகாரம் காலதாமதம் ஆகுது அப்படின்னா ஒரு மூணு மாதம் தொடர்ந்து நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சிங்க பார்த்தீங்களா, அதே கோரிக்கை வச்சு செஞ்சு பாருங்கள். மூணு மாதத்துக்குள்ளே அது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக நடந்துருங்க. செஞ்சு பாருங்கள். இதை வந்து நான் உங்களுக்கு டெமோக்கு தான் செஞ்சு காட்டுறேங்க. நான் செய்யும்போது யாருக்கும் தெரியாமல் தான் செய்வேன். உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும், நிறைய பேருக்கு பயன்பெறுவீங்க அப்படின்றதுனால உங்களுக்கு நான் டெமோக்கு செஞ்சு காட்டுறேங்க. இதில் முக்கியமான விஷயம் யார் கண்ணிலும் படாமல் வைக்கணும். இப்படி செஞ்சுட்டு வரும்போது வீட்டில் வந்து பணம் தங்கு தடையின்றி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் செலவு செய்த பணம் இரட்டிப்பாக நமக்கு திரும்ப வரும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதாவது வந்து மகாலட்சுமி அம்சமாக கருதப்படும் உப்புக்கு வந்து நேர்மறை சக்திகளை ஈர்க்கும் ஆற்றல் அதிகமாகவே இருக்குங்க. வசம்பிற்கும் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை அதிகம் அப்படின்றதுனால இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வைக்கும்போது பண வரவு தாராளமாக வந்திருக்கும். இது ரெண்டும் ஒன்றா இருக்கிற இடத்துல நாம் என்ன கோரிக்கை வச்சாலும் அது கண்டிப்பான முறையில் நடந்தே தீருங்க. நீங்கள் எதுவுமே கோரிக்கையாக எழுதி வைக்கல, கல்லுப்பும் வசம்பும் மட்டும் வச்சுட்டிங்கன்னா கூட பணம் தடையில்லாமல் தாராளமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த வசம்பை வச்சு வேறொரு பரிகாரத்தையும் செய்வாங்க. வீட்டில் இருக்கிற கஷ்டம் நீங்கி செல்வம் பெருக இந்த பரிகாரத்தையும் நாம் செய்யலாங்க. அதாவது ஒரு சின்ன துண்டு வசம்பை கையில் எடுத்துக்கிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி பண கஷ்டம் நீங்கி பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு ஒரு ரூபா நோட்டு எடுத்து அந்த வசம்பை வந்து அந்த ஒரு ரூபா நோட்டில் வச்சு சுருட்டி ஒரு நூலில் கட்டினுங்க. கட்டிட்டு அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு மனசார மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வந்து பிரார்த்தனை செஞ்சுக்கணுங்க. பண வரவு அதிகரிக்கணும், என்னுடைய தேவைக்கு பணம் வரணும், நான் யார்கிட்டையும் கடன் வாங்காத அளவுக்கு எனக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு கண்ணாடி பாட்டில் தேவைங்க. இதுக்கு மூடியோடு இருக்கிற ஒரு கண்ணாடி பாட்டில் தேவை. அந்த ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் சுருட்டி, எப்போவுமே பணத்தை சுருட்டி வச்சிங்க அப்படின்னா பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்குங்க. அந்த காலத்துலலாம் வந்து நம்ம பாட்டிங்கெல்லாம் சுருக்கு பையில் தான் காசு போட்டு வைப்பாங்க. சுருட்டி சுருட்டி அப்படியே போட்டு வைப்பாங்க. அவங்களுக்கு எவ்வளோ பணம் இருக்குது பையில் அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு பணம் வச்சிட்டு இருப்பாங்கங்க. எப்பவுமே பணத்தை நீங்கள் சுருட்டி வைக்கும்போது அந்த பணம் வந்து உங்ககிட்ட வந்து அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நீங்கள் இந்த சுருட்டி வச்சுருக்கிற இந்த ஒரு ரூபாயும் வசம்பையும் ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டுட்டு அதுக்கு மேலே கல்லுப்பை ஃபுல்லாக போட்டு நிரப்பி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடணுங்க. இதுவும் யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாதுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம், இல்லை உங்கள் சமையல் அறையில் கூட யார் கண்ணுக்கும் தெரியாமல் வைக்கலாங்க. ஆனால் என்னைக்கு செய்கிறீங்களோ அடுத்த வாரம் அந்த கல்லுப்பையும் வசமையும் நீங்கள் மாற்றினுங்க. அந்த ஒரு ரூபா நாணயத்தை, அந்த ஒரு ரூபா நோட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து தனியாக வச்சுட்டு வேறு ஒரு ஒரு ரூபா நோட்டு வச்சு இதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு ஐந்து வாரம் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது பண வரவில் உங்களுக்கு அசாதாரணமான மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாம் நல்லபடியாக நடக்குங்க.
வசம்போட கல்லுப்பு சேர்த்து வச்சா மகாலட்சுமியோட ஆதரவு முழுமையாக கிடச்சி வீட்டில் இருக்கிற பண கஷ்டங்கள் நீங்கிடுங்க. தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து பண வரவு அதிகமாக இருக்குங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.